ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்துக்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இன்று நாம் பார்க்க இருப்பது ரோகிணி நட்சத்திரம். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் அருகே உள்ள ஸ்ரீ பாண்டவ தூத ஸ்ரீ கிருஷ்ண பெருமாள் ஆலயத்திற்கு புதன் சனிக்கிழமைகளில் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நாளில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இக்கோவிலுக்கு சென்று வழிபட்டால் துன்பங்கள் விலகும், எதிர்ப்பு பகை குறையும், ஞானம் பிறக்கும், அறிவாற்றல் கூடும், மகரிஷிகளின் ஆசீர்வாதம் அருள் கிடைக்கும். வாழ்நாளில் அடிக்கடி ரோகிணியில் பிறந்தவர்கள் இங்கு சென்று வழிபட வேண்டும். இது போன்ற ஜோதிட குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.